தமிழ் புத்தாண்டு வாழ்த்து. தூவானம் போட்டங்கே வான்களிக்கும், தூங்காத கதிரவனோ திசை குறிப்பான். பூவானம் போலங்கே கோலம் போடும், பூவையரின் வளையொலியில் திருச்சிரிக்கும். நாவாயில் சென்றன்று நாட்டை வென்ற நந்தமிழின் பேர் சொல்லி பேச்சிருக்கும். கூவாதோ குயிலொன்று இதனைக் கண்டு, கூவாதோ குயிலொன்று இதனைக் கண்டு கோழி சேவல் வந்தங்கே ஆர்ப்பரிக்கும். வாழை மரம் செங்கரும்பு வாசல் பூக்கும், வள்ளுவனார் குரலோசை பாட்டாய் கேட்கும். தாளைப்பூ வாசத்தால் தலைமணக்கும், தையலணி கொலுசொலியோ செவி நிறைக்கும். பேழையிலே பூட்டி வைத்த நகைகள் எல்லாம், பேழையிலே பூட்டி வைத்த நகைகள் எல்லாம் பெண்மகவு தாய் பூன முகத்தை காட்டும். ஏழை பனை காரன் என்ற வேதமின்றி எல்லோரின் உள்ளத்தும் இன்பம் பொங்கும். வயல் விட்டு வந்த கதிர் நெல்லை குத்தி வாசலிலே அடுப்பு வைத்து வெல்லம் சேர்த்து நயமான முந்திரி திராட்சை போட்டு நா வளைத்து குலவையிட்டு பொங்கல் பொங்க அயலார்க்கும் வீட்டார்க்கும் பந்தி வைத்து ஆடு மாடு குளிக்க வைத்து அலங்கரித்தே இயலை செய்யும் நாட்டியமாம் கூத்து கட்டி இது ஆண்டு பிறப்பென்றே வாழ்த்துவோமே. இந்நாளில் தையென்றே ஆடுவோமே, இகமெல்லாம் மகிழ்வோங்க பாடுவோமே. மண்ணாலும் திராவிடத்தை காப்போம் நாமே, மதம் ஜாதி மனம் விட்டு கழிப்போம் நாமே. வீட்டினிலே Tamil விண்ணாலும் நுட்பமெல்லாம் கற்போம் நாமே, வீட்டினிலே Tamil முழக்கம் செய்வோம் நாமே. பொன்னான பெரியாரின் சொல் பெருக்கி பொது உடைமை சமுதாயம் சமைப்போம் நாமே நாமே. நன்றி, வணக்கம்.